நிரந்தர போர் நிறுத்தம், ஹமாஸை கண்டிக்க முடியாது! அமெரிக்க ஓக்லாந்து நகராட்சி கவுன்சிலில் தீர்மானம். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தக் கோரியும் நிரந்தர போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் காசாவிற்கு நிவாரணப் பொருட்கள் தடையின்றி வழங்க கோரியும் அமெரிக்காவின் பல்வேறு நகராட்சி அமைப்புகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கலிபோர்னியா ஓக்லாந்து நகராட்சி கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மொத்தம் உள்ள கவுன்சில் உறுப்பினர்கள் எட்டு பேரும் ஒரு மனதாக இந்த தீர்மானத்தை ஆதரித்து வெற்றி பெறச் செய்தனர். முன்னதாக இந்த தீர்மானத்தில் ஹமாஸ் அமைப்பை கண்டித்து வாசகங்கள் இடம்பெற வேண்டும் என சில உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதன் மீதான வாக்கெடுப்பில் ஹமாஸை கண்டிக்க தேவையில்லை என ஆறு உறுப்பினர்களும் கண்டிக்க வேண்டுமென இரண்டு உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதனால் ஹமாஸை கண்டிக்காமல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் பாலஸ்தீனியர்களின் கருப்பு வெள்ளை துண்டுகளை அணிந்திருந்தனர். ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் பொதுச்சபை மற்றும் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களிலும் ஹமாஸை கண்டிக்கும் வாசகங்கள் இடம்பெறவில்லை. இது குறித்து கூட்டத்தில் பேசிய கவுன்சில் உறுப்பினர் கேரல் ஃபைஃபில், எனது மனது உடைந்துள்ளது, பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லை, கணக்கில்லாமல் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். ஓக்லாந்து நகராட்சி கவுன்சில் தீர்மானத்தைப் போல Michigan, Atlanta, Akron, Ohio, Wilmington, Delaware மற்றும் ரோட் ஐஸ்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நகர அமைப்புகளில் போர் நிறுத்தம் கோரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.